இது வந்து எங்கள் ஊர் தொட்டிச்சி அம்மன் மலை. இது வந்து எங்கள் ஊரில் அந்த கரடு அப்படின்னு சொல்லுவோம், சீவங்கரடு இந்த பக்கம் உள்ளது. அப்படியே சுற்றியாச்சா, அப்படியே இது மோட்டார் ரூமுக்கு நேராக இந்த பக்கம் தெரிகிற மலை வந்து அப்படியே திருவண்ணாமலை மாதிரியா இருக்கும். அது வந்து தேக்க மலை. அது அப்படியே இந்த பக்கம் அப்படியே பார்த்துட்டு இந்த பனை மரத்துக்கு நேராக அந்த கேப்பில் இருக்கிறது கன்னிமார் கரடு. ஆமாம், எங்கள் ஊரை சுற்றி இப்படியே இது மாதிரி மலை தான். சுற்றி என்னவோ காம்பவுண்டு சுவர் மாதிரி பெரிய அரண்மனை மாதிரி, அரண் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சுற்றி அரண்மனை மாதிரி அப்படியே காம்பவுண்டு சுவர் மாதிரியே இருக்கும். அந்த மலைகள்லாம் எங்களை பாதுகாக்கிறதுக்காக இயற்கையாக அது அப்படியே அமைஞ்சது. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி ஒன்று புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்து 10 தலைமுறைக்கு முன்னாடி இங்கே வந்தவங்க நாங்கள் எல்லோரும். இது வந்து எங்களோட காடு. காடாக இருந்ததை தோட்டமாக மாற்றி இவங்கெல்லாம் வந்து கடுமையான உழைப்பு. இது வந்து எங்கள் சின்ன பச்சி மையன், எனக்கு சித்தப்பார் முறை வேணும். ஆமாம், அவர் பேரும் என் பேரும் ஒரே பேராக வச்சுருப்பாங்க. இது வந்து எங்கள் ஆடு மாடு இதெல்லாம் கட்டுற கொட்டையை. இந்த காட்டில் வந்து பயங்கரமான உழைப்பு. அந்த கல், அந்த ஓரத்தில் கிடக்கிற கல், அந்த குச்சியெல்லாம் ஊனி இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே அந்த ஃபுல்லாக அந்த கல் ஃபுல்லாகவே வந்து இந்த காட்டிலேருந்து உடச்சி கொட்டுன்னு வெளியில் கொண்டு போய் கொட்டியிருக்கோம். ஜேசிபி ஒரு மாதமாக வச்சு பறித்து ஆளுகளும் வந்து நிறையா ஆளுகளை உள்ளே விட்டு வேலை கல்லுகள்லாம் புறக்கி எல்லாத்தையுமே எடுத்து இந்த கல்லுகள் எல்லாத்தையும் இந்த காட்டை சுற்றி பாருங்கள் எவ்வளோ தூரம். ஆமாம், ஜேசிபி விட்டு வேலை பார்த்தா ஒரு வருஷம், அதை இல்லாமல் 2-3 வருஷமாக கல் புறக்கிட்டே இருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, இன்னும் காட்டுக்குள்ளே கிடக்கு பாருங்க கல்.